அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாமீம் வல் கிதாபுல் முபீன். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகத்தின் இன்னா குன்னா முன்திரீன். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூமு லயாலிஹா வஸூமு நஹாரிஹா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு புனிதம் நிறைந்த நமக்கு கிடைக்கப்பெற்ற 2025 பிப்ரவரி 13வது நாள் வியாழக்கிழமை புனித பராத் இரவாக உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். வர இருக்கக்கூடிய பிப்ரவரி 13வது நாள் வியாழக்கிழமை இரவு விடிந்த வெள்ளிக்கிழமை புனித பராத் இரவாக உள்ளது. 30/1/2025 வியாழக்கிழமை பிறை தென்பட்டதால் 31/1/2025 வெள்ளிக்கிழமை புனித ஷாபான் மாத முதல் பிறையாகும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 2025 பிப்ரவரி 13வது நாள் வியாழக்கிழமை புனித பராத் இரவாக உள்ளதை உலக முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும் மிக மகிழ்ச்சியுடன் நாம் எல்லாம் தெரியப்படுத்துகிறோம். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உலக முஸ்லீம்கள் எல்லோரும் அதிகமான முறையில் எதிர்பார்க்கக்கூடிய புனித ஷபே பராத் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதத்தை உலக முஸ்லீம்கள் எல்லோரும் நல்ல சிறப்பான முறையிலே அந்த பராத் இரவை அடைந்து இரவெல்லாம் அல்லாஹுவை வழிபட்டு நெருங்கி பகலெல்லாம் நோன்பு நோக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த பட்ஜெட்டு கணக்குகளை நமக்கெல்லாம் தரக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சிறப்புமிக்க ஷபே பராத் ராவுடைய எல்லா சிறப்புகளையும் வெகுமதிகளையும் அற்புதங்களையும் அல்லாஹ் நமக்கு தந்தால் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்த துஆவை அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், பரக்கத்து புரிஞ்ச ரஜபி ஷாபான் மாதத்தை எங்களுக்கு யா அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயாக, ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், ஹாமீம் வல் கிதாபுல் முபீன் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத் இன்னா குன்னா முன்திரீன் ஃபீஹா யுஃப்ரகு குல்ல அம்ரின் ஹக்கீம். அதிலே உறுதி செய்யப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரிக்கப்பட்டு அடியார்களுக்கு வழங்கக்கூடிய இரவாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான அந்த சபை பராத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெகுமதிகள் நமக்கு தருகிறான், ஏராளமான வெகுமதிகள் தருகிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தன் இன்னா குன்னா முன்திரீன். நிச்சயமாக நாம் அதனை பாக்கியமுள்ள இரவிலே இறக்கினோம். நிச்சயமாக அதன் மூலம் அச்சமூட்டி எச்சரித்துக் கொண்டே இருக்கிறோம். அதில் உறுதி செய்யப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் பிரித்து கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகுமிக்க அல்லாஹ்வுடைய ஜல்லஷானஹு தஆலாவுடைய சிறப்புமிக்க குர்ஆன் ஷரீஃபிலே பராத்திராவுடைய ஏராளமான சிறப்புகள் நமக்கு சொல்லித் தருகின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய ஹதீஸ், கூமு லயாலிஹா வ சூமு நஹாரிஹா, இரவெல்லாம் நின்று வழிபடக்கூடிய ஒரு இரவாகும், பகலெல்லாம் நோம்பு நோக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான புனித ஷபே பராத் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமிக்க அந்த ஷபே பராத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான சிறப்பு நமக்கு சொல்லித் தருகின்றான். ஏராளமான சிறப்புகள், அற்புதமான இரவுகள், எந்த சமூகத்தாருக்கும் எந்த உம்மத்துகளுக்கும் கொடுக்கப்படாத ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு இரவு. முற்காலத்தில் உள்ளவங்க எல்லாம் அவங்களுக்கு எந்த இரவு இந்த இப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க இரவு அவங்களுக்கு இல்லை. லைலத்துல் கத்ராவு இல்லை, பராத்தராவு இல்லை. அவங்களுக்கு முன்னாடி உள்ள, நமக்கு முன்னாடி உள்ள சமூகத்தார்களுக்கு அவங்களுக்கு என்ன இல்லை, ரெண்டு பெருநாளுடைய சிறப்பு இல்லை, வியாழ வெள்ளியினுடைய பர்க்கத்து இல்லை, ஜுமாவுடைய பர்க்கத்து இல்லை, நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இறக்கப்பட்ட குர்ஆனுடைய சிறப்பு இல்லை. அம்மா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், உலகத்துக்கே ரஹமத்தான முறையில் இறக்கப்பட்ட நபி அவங்களுடைய சிறப்பு எந்த உம்மத்துக்கும் கிடைக்கவில்லை. அந்த மாதிரி மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். மிக அற்புதமான உம்மத்துகளாக அற்புதமான நியமத்துகளை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பல சிறப்புகளை ஒரு சிறப்பு தான் நம்ம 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 அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய அந்த மாதம் அடைந்து கொண்டோம். இன்னைக்கு பெற ஒன்றாக இருக்கிறது. இனி சரியாக ஒரு வாரம் கழித்து இரண்டாவது வாரத்திலே பிப்ரவரி 13வது வியாழக்கிழமை ஜும்மாவுடைய இரவாக இருக்கிறது. பிறந்ததும் ஒரு ஜும்மாவுடைய இரவு, வெள்ளிக்கிழமை இரவு, பராத்துராவும் ஒரு வெள்ளிக்கிழமை இரவாக ஒரு சிறப்புமிக்க ஒரு புனித பராத்து சபை பராத்தாக அல்லாஹ் நமக்கு அற்புதமான முறை தந்துவிட்டான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் எல்லாம் அந்த இரவை அழகான முறையிலே அதை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அந்த இரவிலே அதிகம் அல்லாஹ் நெருங்கக்கூடியவர்களாகவும், நாம் அதிக நஃபில் தொழக்கூடியவர்களாகவும், குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடியவர்களாகவும், நோம்பு நோற்று அல்லாஹுடைய ரஹ்மத்துகளை பரக்கத்தை பெறக்கூடிய அந்த பட்ஜெட் கணக்குகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய எல்லா நிஅமத்தை அடையக்கூடிய ஒரு புனிதமான அந்த நாளை நாம் சரியான முறையிலே அடையப்பெற வேண்டும் என்று சொன்னால் பலவிதமான பிரச்சனைகள், வறுமையின்மை, நோய், உலகத்தினுடைய சீற்றங்கள், பொருளாதார வீழ்ச்சிகள், உலகத்தினுடைய போர்காலங்கள், உலகத்தினுடைய அழிவுகள், திடீர் மரணங்கள், திடீர் ஆக்சிடென்ட்டுகள், பெரும் பெரும் வியாதிகள், சைத்தானுடைய சூழ்ச்சிகள், தொல்லைகள், மனிதனுடைய குழப்பங்கள், ஃபித்னாக்கள், கியாமத் நாளை நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மிக சோகமான ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். சிரமமான காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். முஸ்லீம்கள் சொன்னாலே பல சோதனைக்கு ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, உலக முஸ்லீம்களே, கிடைக்கப்பட்ட பராத்து இரவை ஷாபானுடைய நாள் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் நாளாக ஜும்மாவுடைய நாளை தந்துவிட்டான். வரக்கூடிய பராத்து ராவு அழகான முறையிலே நாம் எல்லாம் அருளப்பட்ட அந்த இரவுகளை அதிக அதிகம் அல்லாஹுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக, குர்ஆன் ஷரீஃபை ஓதக்கூடியவர்களாக, தொழுகை எடுத்து அதிகமான தொழுகை தொழுது நஃபலு சுன்னத்து நஃபலெல்லாம் தொழுது அல்லாஹ்வை நெருங்கக்கூடியவர்களாக, நோன்பு நோட்டு சுன்னத்தா நோன்புகளை வைத்து அல்லாஹ் நெருங்கக்கூடியவர்களாக, நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கக்கூடிய ஒரு இரவை தான் நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பனு குரைதா கோத்திரத்தை சேர்ந்த அவங்களுடைய ஆடுடைய ரோமம் அளவுக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கக்கூடிய ஒரு இரவு தான் பராத்துடைய இரவு. அந்த இரவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனு குரைதா சொல்லக்கூடிய கோத்திரத்தினுடைய ஆடு இருக்கக்கூடிய ரோமங்களை காட்டிலும் உங்களுடைய பாவங்கள் இருந்தால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய நாடு தான் அந்த பராத், சபை பராத்துடைய இரவாக இருக்கிறது. அந்த இரவை நாம் எல்லாம் அடைந்து அதிக அதிகம் நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிப்பு தேடக்கூடிய நாளாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வானத்தம் பக்கம் இறங்கி வந்து அலா முஸ்தக்ஃபிரின், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களா? முஸ்தக்ஃபிரின், நான் பாவமெல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அலா முர்தரிசுக்கின், ரிசுக்கு தேடக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களா? உங்களுடைய ரிசுக்கெல்லாம் நான் அபிவிருத்தி செய்கிறேன். ஹல்மின் முபதலின் வ ஆஃபிஹி, நோயுடைகளை ஆபத்து முசீபத்தை விட்டு நீங்கி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களா? அதை நான் ஷிஃபாவை கொடுக்கிறேன், நோயை ஷிஃபாவை தருகிறேன் என்று கீழ் வானத்தும் பக்கம் இறங்கி வந்து பராத்து சபை நிஸ்பராத்து ராவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அனைத்து மக்களுடைய துவாக்களையும் பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கபூல் செய்யக்கூடிய நாள் தான் சபை பராத்துடைய நாள். சியாவு சித்தா என்று சொல்லக்கூடிய எல்லா ஹதீஸ் நூல்களிலும் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸில் வரக்கூடிய ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்க, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவிலே ஜன்னத்துல் பக்கீக்கு சென்று கபர் ஜியாரத் செய்து கொண்டிருக்கக்கூடிய அழகான பாவமன்னிப்பு தேடிக் கொண்டிருந்தாங்க. ஏன் யார் ரசூலுல்லாஹ் என்று நான் சென்று பார்த்து அவர்களை விசாரித்த பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிஸ்ஃபு ஷஅபான், இது 15வது இரவாக இருக்கிறது. கபராளுடைய பாவமெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கூடியவனாயிருக்கிறான். எல்லா பாவங்களையும் மன்னிப்பு தேடிக்கொண்டிருந்தேன் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லை நாம் நமக்கு முன்னோடி இருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் கபராவுடைய பாவ மன்னிப்பு தேடக்கூடிய கபர் ஜியாரத் செய்யக்கூடிய அருமையான ஒரு இரவுதான் சபே பராத்துடைய இரவு. ஏராளமான சிறப்புகளும் வெகுமதியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அந்த காரணத்தினால்தான் நமது முன்னோர்கள் 3 யாசீன்களை ஓதி பராத்து அந்த இரவிலே மாறி தொழுகைக்கு பிறகு 3 யாசீன்களை ஓதி ஒரு யாசீன நீளமான ஆயுளுக்காக வேண்டியும் நியத்து செய்து ஓத வேண்டும். இரண்டாவது யாசீனு நம்முடைய பர்க்கத்துகளை ரிசுக்குகளை பர்க்கத் செய்வதற்காக வேண்டி, நம்முடைய வாழ்க்கையிலே பர்க்கத்துக்காக வேண்டி, ரிசுக்கு அபிவிருத்திக்காக வேண்டி ஒரு யாசீனை ஓதி நியத்து செய்து ஓதக்கூடியவர்களாகவும், மூணாவது யாசீனு நமக்கு பலா முசீபத்துகள் நோயுடைய அத்தனையுமே அப்புறப்படுத்துவதற்காக வேண்டி மூணாவது யாசின் நியத்தை வச்சு ஓதக்கூடிய சிறப்பான அந்த யாசீனுகளை ஓதி குரானை சூறாக்களை யாசீனை ஓதி அல்லா இடத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? துவா செய்ய வேண்டும். ஒவ்வொரு வீடு எல்லா வீடுகளையும் துவா செய்ய வேண்டும். அந்த இரவெல்லாம் நம்ம அதிக அதிகமான முறையிலே குரான்களை ஓதி நஃபிலான வணக்கங்களை தொழுது தஸ்பீஹ் தொழுது இஸ்திக்ஃபார் செய்து அந்த இரவெல்லாம் வணக்கங்கள் புரிந்து தஹஜ்ஜத் நேரத்தை தஹஜ்ஜத் தொழுது துவா செய்து நம்ம சஹர் செய்து அந்த பகலிலே நோன்பு வைத்து அந்த புனிதமான அருமையான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய பராத் ராவை நாம் எல்லாம் எல்லா முஸ்லீம்களும் அடைய பெற்று நல்ல நம்முடைய எல்லோருடைய அனைத்து பட்ஜெட்டுகளையும் கணக்குகளையும் போடக்கூடிய அந்த நாள் நம்முடைய வரக்கூடிய கலாக்கல்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளில் தான் நிர்ணயிக்கப்படுகின்றார். மலக்குமாரிடத்திலே ஃபீஹா யுஃப்ரக்குல் அம்ருன் ஹக்கீம், நம்முடைய எல்லா திட்டங்களையும் மலக்குமாரிடத்திலே ஒப்படைக்கின்றார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நம்முடைய ரிசுக்கு, நம்முடைய ஆயுள், நம்முடைய தேவைகள் எல்லாம் பட்ஜெட்டுகளை போட்டு நம்ம மலக்குமாரிடத்தில் ஒப்படைக்கின்றான். அப்படிப்பட்ட நம்முடைய பட்ஜெட்டு கணக்களை அப்போ மலக்குமாரிடத்தில் ஒப்படைக்கக்கூடிய புனிதமான பராத் இரவு நம்மளை தேடி வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் அதனுடைய சிறப்புகளை ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அடுத்த பதிவுகளை வீடியோக்களை நம்ம போடுவோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வீடியோக்களை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அனைத்து உலக மக்களுக்கும் நல்ல ஒரு சிறப்புமிக்க சபை பராத்து அனைவரும் கலந்து கொண்டு எல்லோரும் சிறப்பான முறையிலே அந்த நாளை இரவை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அடைந்து பலன் அடைந்து வரக்கூடிய ரமதானையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதத்திலே எல்லா நோன்புகளும் வைத்து எல்லா தராவைகளும் தொழுது அதிக குர்ஆன்களை ஓதி தான தர்மங்கள் செய்து சிறப்புமிக்க தக்வாதாரிகளாக வல்லோன் அல்லாஹ் அனைவருமாக்கி அருள்புரிவானாக. புனிதமான நாட்கள் நேரங்கள் வருகின்ற பொழுது நம்ம எல்லாம் அதை வீணாக்காமல் ஆறாமுகமாக இருக்காமல் தொழக்கூடியவர்களாகவும் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாகவும் தான தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் எல்லாம் அமல் செய்யக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக்கி தருவானாக. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோரும் துவா செய்ய சொல்லியிருக்கிறார்கள். எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. எல்லோருக்கும் வரக்கூடிய பராத் இரவு ரமலானுடைய மாதத்துடைய சிறப்புகள்லாம் அடைந்து எல்லோரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.